Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
சுண்டைக்காயை வாரம் 2 முறை சாப்பிடுவதால் உண்டாகும் நன்மைகள் தெரியுமா? சுண்டைக்காய் நமது தமிழ்நாட்டில் இன்று கிராமப்புறங்களில் செய்வார்கள். அதனை குறிப்பாக வயிற்றிலுள்ள பூச்சிகளை ஒழிக்க உபயோகப்படுத்துவார்கள். சுண்டைக்காயின் இலைகள், வேர், கனி, முழு தாவரமும் மருத்துவ குணம் உடையது. இலைகள் இரத்த கசிவை தடுக்கக்கூடியவை. கனிகள் கல்லீரல் மற்றும் கணையம் தொடர்பான நோய்களுக்கு மருந்தாகின்றன. ஜீரணத்தன்மை கொண்டது. சுண்டைக்காயை எடுத்துக்கொள்வதால் எந்த நோய்களை சரிப்படுத்தும் என்று இனி காணலாம். உடல் சோர்வு. சுண்டைக்காயில் புரதம், கால்சியம், இரும்பு சத்து அதிகம் நிறைந்துள்ளன. இதனால் உடல் வளர்ச்சியின் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை வாரம் 2 முறை சமைத்து சாப்பிட்டால் உடல் சோர்வு நீங்கும். சுவாச பிரச்சனை. சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களின் தாக்குதல்களுக்கு ஆளாகுபவர்கள் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
tv.com.
வயிற்றுப்புண். வாரம் 3 முறை சுண்டைக்காய் சாப்பிட்டு வந்தால் வயிற்று பூச்சிகள் வெளியேறிவிடும். அல்சர் மற்றும் வயிற்றுப்புண் ஆறும். வயிற்றின் உட்புற சுவர்கள் பலமடையும். இரத்தத்தை சுத்திகரிக்க முற்றின சுண்டைக்காயை நசுக்கி மோரில் போட்டு ஊற வைத்து வெயில் காய வைத்து வற்றல் குழம்பாக்கி சாப்பிடலாம். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும். கபம் மற்றும் காச நோயாளிகளுக்கு தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் நீக்கும். மேலும் மார்பு சளி, தொண்டைக்கட்டு போன்றவற்றிற்கு சிறந்த நிவாரணியாகும். ஆஸ்துமா, காச நோயாளிகள் இதனை அருந்தி வந்தால் பாதிப்பு குறையும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.